அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்றைய சிந்தனை துன்பம். உலக வாழ்க்கையில் பல துன்பங்கள் நம்மை தீயை போல் சுட்டு பிறருடைய இழி சொற்கள், பழி சொற்கள், இழப்புகள், தோல்விகள், ஏளனங்கள், இன்னும் எத்தனை எத்தனையோ இடர்களும் துன்பங்களும் துயர்களும் சிக்கல்களும் தீ போல நம்மை சுடும்போது இதுவும் இறைவனின் செயல் அப்படி நாம எண்ண வேண்டும். இப்படி இறைவன் என்னை நெருங்குகிறான், இன்பமாக வந்து நெருங்கும் போது ஒரு சுகம் கிடைக்கின்றது. இறைவா, இந்த துன்பம் நீ அன்றி வேறொன்று உண்டா? இந்த துன்பமாக என்னை நெருங்குகிறாயா என்று மனம் முதிர்ச்சி அடைந்து, மனம் பக்குவம் அடைந்து, இந்த துன்பம் மட்டும் வேறு ஒன்றா என்று துன்பத்திலும் சுகம் காண வேண்டுமாம். இறைவன் என்னை துன்பமாக நெருங்குகிறான், மிக நெருக்கத்திற்கு வந்துவிட்டான் என்று நாம் எண்ணுதல் வேண்டும். இறைவா என்று அந்த மனதின் முதிர்ச்சி மற்றும் பக்தியை காட்டுகிறது. பக்தி என்ன செய்யும்? துன்பத்தை கூட இன்பமாக காட்டும் இறைவன் இருக்கும்போது எனக்கு ஏது துன்பம், என்னை கைவிட்டு விடுவான் என்று நினைக்கும் போது துன்பமே நம்மை கண்டு ஓடிவிடும் என்று சொல்கிறார்கள். அதற்கு அழகாக வேதாத்ரி மகரிஷையா சொல்வாரு, எந்த துன்பம் வரினும் எதிர்நோக்கி நிற்பானே, துன்பங்கள் தோல்வி உறும், இன்பமே மிகுதியாகும் என்கிறார். இடும்பைக்கு இடும்பையில படுவர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. எப்போது துன்பம் இல்லாமல் இருக்கும் இறைவனின் திரைவடுகளை திடமாக பற்றி கொண்டவர்களுக்கு என்றுமே துன்பம் இல்லை. இன்பம் துன்பம் இரண்டுமே ஒரு நிகழ்வாக நாம் கருதும் போது என்றுமே நமக்கு துன்பம் இல்லை. இன்பமாகவும் வருபவனும் இறைவனே, நமக்கு துன்பமாக வருபவனும் இறைவனே. இன்பம் துன்பம் இரண்டும் நாம் செய்த முன் வினைகள் காரணமாகவே வருகிறது. நாம் செய்த செயலுக்கேற்ற விளைவே நமக்கு இப்போது இன்பமாகவும் துன்பமாகவும் வருகிறது. எனவே இந்த இரண்டு நிகழ்வுகளையும் சமமாக பார்க்கின்ற அக நோக்கு பார்வை நமக்கு வேண்டும். அதற்கு முறையாக பயிற்சிகளை நாம் மேற்கொள்ளுதல் வேண்டும். வேதாத்ரி மகரிஷி வழியா வழங்கிய ஒன்பது வகையான தவ முறைகளை நாம் பயிலும் போது இன்பம் துன்பம் இரண்டுமே நமக்கு ஒன்றுதான். இன்பத்தின் அளவு முறை மீறும் போது துன்பமாக மாறுகிறது. எனவே அளவோடு நாம் இன்பத்தை துய்க்க வேண்டும். துன்பம் வரும்போது அதையும் ஒரு சாதாரண நிகழ்வாகவே இருக்கும்போது அது சாதாரணமாக மாறிவிடுகிறது. துன்பம் என்பது இறைவன் நம்மை நெருங்குகிறார் என்பதற்கான அர்த்தமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்பம் துன்பம் இரண்டும் சமமாக பார்க்கும் நிலை வந்துவிட்டால் அதற்கடுத்து அமைதி மற்றும் பேரின்பம் என்பது தானாக வரும். அந்த இரண்டும் வரும்பொழுது நம் உள்ளில் அன்பும் கருணையும் தானாக ஊற்றெடுக்கும். சிந்தனை செய்யுங்கள் மாம். வாழ்க வளமுடன்.